ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாக என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. தீபாவளி அன்னைக்கு போட்டது, அதுக்கப்புறம் நான் வீடியோ போடலை. இதுக்கப்புறம் நம்ம வீடியோ நான் ஸ்டாப்பாக வரும். இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Nimmucookingvlogsக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நான் 1 கேஜ் வந்து நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 கை வர்ற மாதிரி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகா 4 எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம், எவ்வளோ வேணும்ன்ட்டு. இஞ்சியும் பூண்டும் நான் உரித்து வச்சுருக்கேன், அரைக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். இது மஞ்சள் சீரகம் அரைக்கிறதுக்காண்டி நான் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி கிட்ட நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம தனித்தனியாக தான் அரைக்க போகிறோம். வாங்க, அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நம்ம உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகு சீரகம் கலந்தாப்பில் எடுத்து வச்சுருக்கேன். சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் இந்த மாதிரி வெங்காயம், இஞ்சி பூண்டு, மஞ்சள் சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி செஞ்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதையும் இதில் சேர்த்து இப்போ வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம பேஸ்ட் ஆட்டம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அதுலேயே நம்ம தக்காளியும் சேர்த்து இதையும் பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு சீரகம் 1/4 ஸ்பூன், பட்டை, பிரிஞ்சி இலை 3 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். அது கூட மஞ்சள் சீரகம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் அதிலே சேர்த்துடலாம். பச்சை மிளகாயும் அதிலே சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கருகுனாப்பில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப நாட்டுக்கோழி ரொம்பவும் கவுச்சி அடிக்காது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதங்கிருச்சு.
இப்போ இந்த மாதிரி வதங்கினோடனே நம்ம கறி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம் கறி மட்டும். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது மூடி போட்டாச்சு. இப்போ ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வந்துட்டு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். அதுக்கப்புறமேட்டு மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நாட்டுக்கோழி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நல்லாவே வெந்துடும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி கிரேவியும் தக்காளி ரசம் மட்டும்தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எலுமிச்சை சைஸில் புளி நம்ம ஊற வச்சு அதையும் கரைச்சி இருத்து வச்சுக்கலாம். இதை தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வந்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். புளி தண்ணியும் நம்ம தக்காளியும் ஒன்று சேர்த்து கரைச்சாச்சு. இதுக்கப்புறமேட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் கலந்துக்கலாம். இதையும் கலந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சள் சீரகம் இடித்து வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் இடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து இடிச்சிக்கலாம். பூண்டும் அதிலே சேர்த்துங்க. இப்போ ஒன்றா சேர்த்து நல்லா இடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிளகு சீரகத்தையும் தட்டி வச்சாச்சு, புளி தண்ணியும் எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ வந்து சிக்கன் என்னாச்சுன்னு பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதனால் நம்ம மசாலா போட்டோன்னே தண்ணி ஊற்ற தேவையில்ல. மசாலா போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், உங்களுக்கு நான் அடிக்கடி போடுவேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதுவும் 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ தண்ணி ஊற்றி இதையும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாங்க ரசம் தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். அதுக்கு வந்து நான் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி இப்போ வேணுமோ நீங்கள் அப்படி சேர்த்துக்கோங்க. நான் வெந்தயம் போட்டிருக்கேன். அது வாசனைக்காண்டி தான் நான் சேர்க்குறேன். அதில் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மிளகு சீரகத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதில் 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். இதிலே கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டுட்டோம். இதில் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இதில் பெருங்காய கட்டி சேர்த்துக்கலாம். எல்லாம் வதக்கிட்டு இதை லாஸ்ட்டாக போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இதை சேர்க்குறது. இது வதங்கினோன்னே நாம் புளி கரைச்சல் நம்ம ஊற்றிக்கலாம். புளியும் தக்காளியும் இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா முறைக்குட்டி வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம கிரேவி நல்ல ஒரு திக்கான கிரேவி நமக்கு ரெடி. நாட்டுக்கோழி கிரேவியும் ரெடி, தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நிம்மு குக்கிங் வ்ளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.